குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி 11/9/2025. இது என்னமோ நீட்டாக குழாய் மாதிரி தெரியுது, அது என்னன்னு பார்க்குறீங்களா? இது உள்ள பாருங்கள், இது உள்ள எறும்பு வலை. இது எறும்பு கொண்டு வந்து வலை கட்டியிருக்கு. எவ்வளோ உயரம் கட்டியிருக்குன்னு பாருங்கள். தரையிலேருந்து சராசரியாக கிட்டத்தட்ட இவ்வளோ நீளம், 3 அங்குலத்துக்கு மேலே ஒரு குறுகிய சின்னோண்டு பாதை. அதுக்கு மேலே கொண்டு வந்து விரித்து வச்சுருக்கு. எவ்வளவு ஒரு முயற்சியோடு அதை பண்ணி வச்சுருக்குன்னு பாருங்கள். சரியா? இதில் இன்னும் உயர்த்திக்கிட்டே போகுது இது. அதாவது இதில் என்ன செய்யணும்னா, காலையில் வெயில் பாருங்கள், நேரடியாக படாது பாருங்களேன். நீண்ட குழாய் மாதிரி இருக்கா, வெயில் வந்து இந்த பக்கம் படும். இந்த பக்கம் காலையில் இப்போ படுது. இப்போ இந்த பக்கம் இருட்டாக இருக்குது, நிழலாக இருக்குது. அப்படியே உச்சி வெயில் மட்டும்தான் உள்ளே படும். இந்த பக்கம் அடுத்து மாலையில் இந்த பக்கம் படும்போது இந்த பக்கம் வந்துடும். தரைக்கு மேலே இது செஞ்சு வச்சுக்குது. இது வந்து மழை வரப்போகுதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி இது ஆச்சுன்னா மழை வந்து பெய்ய போகுது. அப்போ தான் எறும்பு என்ன செய்யும், இந்த மாதிரி வலையை கொண்டு வந்து உள்ளே தண்ணி போகாமல் இறுக்கமான மண்ணை கொண்டு அடைச்சி வைக்கும். இப்போ நம்ம இப்போ வந்து கீழ் பசார் திண்டிவனம் SMK பண்ணையில் இருக்கோம். இங்கே நம்ம வரப்பு எடுத்துருக்குறோம். சரியா? வரப்பு எடுத்துருக்குறோம். இது வந்து வரப்பு எடுக்காத பூமி. இங்கெல்லாம் பாருங்கள், ஒன்றுமே தெரியாது. அதாவது அப்படியே இருக்கும், அவ்வளோதான். மழை பெஞ்சுது, அப்படியே வடிஞ்சது, ஓடிச்சு, அவ்வளோதான். சரியா? இதே இது மழை பெஞ்ச பூமி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த இடத்த பாருங்கள் நண்பர்களே, காலங்காலமாக காயுது. இந்த இடம் பாருங்கள், புல் முளைச்சிருக்கு. இது வெடிக்கிறதே இல்லை. ஏன்னா பெஞ்ச மழை அப்படியே உறிஞ்சு பெய்யுது, அப்படியே அந்த பூமி குடிக்குது, குடிக்காமலும் இருக்குது. இருந்தாலும் அதிகமாக காயுது, அதிகமான வெப்பம். ஏன்னா தண்ணி கூட நிற்கிறதில்ல. ஆனால் வெடிக்கிறது இல்லை. தண்ணி நிற்காத பூமி புல் தரையாயிடுது. இது வெடிக்கிறது இல்லை, ரைட்டு தானே? ஏன்னா ரொம்ப காஞ்சா வெடிக்கணும் தானே. ஆனால் இது வெடிக்கிறது இல்லை. இப்போ நம்ம வரப்பு எடுத்து இன்னும் ஒரு வருஷம் ஆகலை, 4-5 மாதம் தான் ஆகுது. எவ்வளோ உயரம் வரப்பு எடுத்துருக்கோம்னு தெரியும் உங்களுக்கு. ஆள் உயரம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆள் உயரம் எடுத்துருக்கோம். இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ உயரம் வரப்புன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த பூமியை பார்ப்போம். இங்கே பாருங்கள், இன்னும் பெரிய மழையே பெய்யல, எப்படி வெடிச்சிருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், கித்து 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 கித்தா திருமண பக்கம்லாம் வெட்டிப்புங்க. இந்த வயல் நிலம் முழுவதும் வெடிப்பு. பல ஆண்டுகளாக காயுது அந்த பூமி, ஆனால் வெடிக்க மாட்டேது. சில மாதங்கள் தான் ஆயிருக்கு. இன்னும் சரியாக மழை கூட பெய்யல. இன்னும் நெல் விதைக்கணும்னு வந்து பார்க்க வந்திருக்கிறேன். இந்த நிலத்தில் ஒரு இடம் பாக்கி இல்லாமல் வெட்டிப்புங்க, வயல் பூரா.
என்னதாங்க நடக்குது? என்ன இந்த வித்தியாசம் எப்படி சாத்தியம், எப்படி நடந்திருக்கு அப்படின்னா இந்த வரப்புகள் தான் பண்ணுது. மிக அதிகமான குளிர்ச்சியை உள்வாங்கி ஒரே நேரத்தில் அந்த வெப்பம் வெளியேறும்போது வெடிக்குது. ஒரே நேரத்தில் அழுத்தம் மிகுந்த நீராவியாக வெளியில் வரும்போது திறந்துக்கிட்டு வேகமாக வெளியேறுது. அங்கே மெதுவாக இரவும் பகலும் தொடர்ந்து வெளியேறிக்கிட்டு இருக்குது புழு தரையிலிருந்து. ஆண்டு முழுவதும் வெப்பம், மேலேயும் வெப்பம் வருது, உள்ளேருந்து வெப்பம் வருது. இங்கே குளிர்ச்சி உள்ளே தங்கிடுது. இந்த வரப்போட உயரத்துக்கும் கீழே குளிர்ச்சி தங்கிடுது. அந்த குளிர்ச்சி இரவில் இன்னும் அதிகமான குளிர்ச்சியாக மாறுது. நேரடியாக காற்றால் கூட இந்த இடத்த காய வைக்க முடியல. அதனால் அந்த குளிர்ச்சி வேகமாக வெளியேறணும்னு நினைக்கும் பொழுது மண் உள்ளேருந்து மிகப்பெரும் அளவில் அழுத்தத்தில் நீராவி வெளியில் வரும்போது இந்த மாதிரி தானாகவே நிலம் பொளந்து வெடிக்குது. சரியா? இதனால தான் நஞ்சைங்கிற கட்டமைப்பு இப்படி தான் மேகங்களை உருவாக்குறதுக்கும் மழையை பொழிய வைக்கிறதுக்கும் காரணமாகுது. அது மாதிரி வரப்பு உயர்த்திய வயல்கள் நீரை சேமிக்குது. நீரை சேமித்து இரவு பகலாக வெளியேறுற வெப்பத்தை சாதாரணமாக புல்லு தரையில் தண்ணி நிற்காத பூமியில் ஒவ்வொரு நாளும் வெளியேறது மாதிரி இதிலேருந்து வெப்பம் வெளியேற முடியாது. ஏன்னா வயலில் தண்ணீரை தேக்கிடுவோம். பானையில் வச்ச தண்ணீர் எப்படி அடுப்போட நெருப்பு வேகமாக உடனே வெளியில் போக விடாமல் தான் வாங்கி சேர்த்து வச்சுக்குதோ அது மாதிரி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றுதோ அல்லது நீராவி ஆகி அழுத்தத்தோட மேலே இருக்கிற சட்டியை கூட தூக்கி எறிஞ்சிட்டு போகுது இல்லையா பானையில் வச்சு எரிக்கும்போது. அந்த மாதிரி தான் நீராவி எந்திரமெல்லாம் கண்டுபிடிச்சோம். அந்த மாதிரி வயல்கள் என்ன செய்யுதுன்னா நீரை சேமித்து வச்சுக்குது, சேமித்து வச்சுக்குது. அது கோடை காலத்தில் அழுத்தம் மிகுந்த நீராவியை உருவாக்குது. அதுதான் மேகக்கூட்டங்களாக மாறுது. சரியா? அதனால் அந்த அழுத்தம் மிகுந்த நீராவி வெளியில் வரும்போது தான் இந்த மாதிரி தரைகள்லாம் வெடிக்குது. சரியா? நம்ம முன்னோர்கள் மேகக்கூட்டங்களை உருவாக்குறதுக்கு எவ்வளோ பெரிய அற்புதமான வேலையை செஞ்சுருக்காங்கன்னு பாருங்கள். சரியா? இதில் எஸ்எம்கே பண்ணையில் இங்கே நெல் விதைக்கிறதுக்காக ஒரு 3 ஏக்கர் முதல் தடவையாக இந்த நிலம் நெல்லை விதைச்சி விளையிறதுக்கு முயற்சி பண்ணுது. பல பல நூற்றாண்டுகளாக நெல் விளையாத எதுவும் இல்லாத பூமி. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் வெறும் மரங்கள், காடுகள், சவுக்கு தொப்பு இந்த மாதிரி இருக்கிற இடத்துல நடுவில் விளை நிலத்தை தமிழர் வேளாண்மை முறையில் உருவாக்கிட்டு இருக்கோம். தொடர் பதிவுகளில் சந்திப்போம். நெல் விதைக்க போகிறோம். அடுத்தடுத்த பதிவுகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இடம் கீழ்பசார், திண்டிவனம், எஸ்எம்கே கூட்டுப்பண்ணை. பதிவிடும் நாள் 11/9/2025.